அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, anuman ஜெயந்தி விழா 1,00,008 வடை மாலை சாற்றப்பட்டு ரொம்பவே சிறப்பாக நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் நடந்திருக்குங்க. 1,00,008 வடை மாலையில் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார் நாமக்கல் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லலாம். தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யறதை பார்க்க முடியுங்க. அதில் குறிப்பாக இந்த anuman ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய குறிப்பிட்ட இந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் கூட இந்த நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் அனைத்துமே செய்யப்பட்டிருக்குங்க. இதில் tamilnadu மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்களில் இருந்து கூட பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. இது பற்ற நிறைய தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் இந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் anuman பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஸ்ரீராம ஜெயம் என்று கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு அனுமனுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ anuman ஜெயந்தி பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. anuman மார்கழி மாத அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் அவதரித்ததா புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு, அதாவது இந்த 2024 இந்த ஆண்டு மார்கழி மாத அமாவாசை, அதாவது anuman ஜெயந்தி டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வந்திருக்கு. இன்றைய தினம் காலை 4:44 மணிக்கு துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி காலை 5:03 மணி வரை அமாவாசை திதி இருக்கு. அதே போல டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 12:19 மணிக்கு துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை 1:12 வரை மூல நட்சத்திரமும் இருக்கு. இந்த நாளில் முன்னோர் வழிபாடோடு அனுமனுடைய விரதமும் வழிபாடும் இருந்தது அப்படின்னா அளவில்லாத நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இன்றைய நாளில் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லா அனுமனுடைய கோவில்கள்லையுமே இன்று சிறப்பான வழிபாடுகளும் சிறப்பான பூஜைகளும் நடந்திருக்குங்க. அதில் குறிப்பிட்டு நம்ம தமிழகத்தில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் ஒரே கல்லில் 18 அடி ஆஞ்சநேயர் உருவாக்கப்பட்டு அவருக்கு இங்கு நடத்தப்படக்கூடிய அபிஷேகங்களும் அலங்காரங்களும் பார்ப்பதற்கு கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு நடத்தப்படக்கூடிய அந்த அபிஷேகத்தின் போது ராமகோஷம் எழுப்பி பக்தர்கள் வழிபாடு செய்திருக்காங்க. அந்த ராமகோஷமானது விண்ணை முட்டும் அளவிற்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மிகவும் பழமை வாய்ந்த இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் தற்போது நடத்தக்கூடிய இந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு ஆண்டுதோறுமே அனுமன் ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடத்தப்பட்டு வரும். அதன்படி இந்த ஆண்டுக்கான இந்த விழாவும் ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கு. இதனால் அதிகாலை 5 மணிக்கு 1,00,008 வடைமாலை ஆஞ்சநேயருக்கு சாற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் காட்டப்பட்டிருக்கு. இதில் பல மக்கள், ஏராளமான மக்கள் அதிகாலையிலேயே நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. 11 மணி வரை வடைமாலை அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அதன் பிறகு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் தொடங்கும். அப்போது குடம் குடமா பால், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு பட்டாச்சாரியர்கள் அபிஷேகத்தை செய்வாங்க. இதையடுத்து பிற்பகல் 1 மணிக்கு தங்க கவச அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் பல வண்ண பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டிருக்குங்க. இந்த நாளில் நாம் இங்கு போய் வழிபாடு செய்யும் போது மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. காண்பதற்கே கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இந்த அலங்காரங்கள் இருக்கும். குறிப்பாக கோவிலினுடைய நுழைவாயிலில் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி என்ற வார்த்தை வடிவில் பூக்களை கொண்டு அலங்காரமும் தோரணமும் அமைக்கப்பட்டிருக்கும். மேலும் பக்தர்கள் சிரமம் இன்றி ஆஞ்சநேயரை தரிசனம் செய்ய ஏதுவாக கட்டண தரிசன வழிபாடு மற்றும் இலவச தரிசன வழிபாடு என 3 வழிகள் தனித்தனியாக எழுதப்பட்டிருக்கு. மேலும் 500க்கும் மேற்பட்ட பாதுகாப்புக்கும் போலீசார் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வகையில் இந்த அனுமன் ஜெயந்தியை காண்பதற்காக நம்ம ஊரில் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருவதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இடத்துக்கு சாதாரணமாகவே சுற்றுலா பயணிகளும் நிறைய வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மலைக்கோட்டைக்கு மேற்கே நரசிம்மரும் நாமகிரி தாயார் கோவிலுக்கு நேர் எதிரே அமைந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் எதிரில் ஒரு நரசிம்மரை திறந்த விழிகளோடு கைகூப்பி வணங்கிய நிலையில நம்மளால பார்க்க முடியும். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமாயண காலத்துல சஞ்சீவி மலையில இருக்கக்கூடிய மூலிகையை பெறுவதற்காக இமயத்தில் இருந்து மலையை பெயர்த்து எடுத்து வந்தார் அப்படின்னும், பணி முடிந்ததும் மலையை அதே இடத்தில் வைத்துட்டு திரும்பினார் என்று சொல்லுவாங்க. அவ்வாறு வருகையில அங்கிருந்து ஒரு பெரிய சால கிராமத்தை பெயர்த்து எடுத்து வந்தாங்களாம். அந்த நேரத்துல சூரியன் உதயமானதால வான்வழியாக வந்து கொண்டிருந்த ஆஞ்சநேயர் தன்னுடைய கையில இருந்த சால கிராமத்தை கீழே வைத்துட்டு சூரிய நமஸ்காரம் செய்தாராம். மீண்டும் வந்து சால கிராமத்தை தூக்க முயற்சித்திருக்காரு. ஆனா அதை தூக்க அவரால் முடியலையாம். அப்போது ராமருக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்து முடித்துட்டு பிறகு வந்து என்னை எடுத்து செல் என்று அசரீரி ஒலி கேட்டிருக்கு. ஆஞ்சநேயரும் சால கிராமத்தை அங்கேயே விட்டுட்டு கிளம்பினாராம். ராமன் போர்ல வென்று சீதையை மீட்ட பிறகு ஆஞ்சநேயர் மீண்டும் அங்கே வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஞ்சநேயர் விட்டுட்டு போன சாலகிராமம் நரசிம்மமூர்த்தியாக வளர்ந்து நிற்க ஆஞ்சநேயர் நரசிம்மரை வணங்கியவாறு நின்று நமக்கெல்லாம் அருள்பாலிக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சிலை ரொம்பவே பிரம்மாண்டமானது அப்படின்னு சொல்லலாங்க. பீடத்திலிருந்து 22 அடியும் பாதத்தில் இருந்து 18 அடி உயரம் கொண்டதாக அமர்ந்திருக்காரு. இந்த ஆஞ்சநேயர் ரொம்பவே பிரம்மாண்டமானவர் அப்படின்னு பார்க்கும்போது 22 அடி கொண்டு நமக்கு பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்கிறாரு. ஆஞ்சநேயர் முகமும் மிகவும் அழகான தேஜஸ் உள்ளதாக இருப்பது ரொம்பவே முக்கிய சிறப்பம்சமாக இருக்குது. தமிழகம் முழுவதும் இருந்து தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து கும்பிட்டு செல்லக்கூடிய புகழ்பெற்ற கோவிலாக இன்றைக்கும் இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிரே இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்தின் உப கோவில்கள் தான் இந்த ஆஞ்சநேயர் சன்னதி என்றாலும் இந்த சன்னதியில தான் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுது. இச்சா சக்தி நாமகிரி அம்மன், கிரியா சக்தி நரசிம்மர், ஞான சக்தி ஆஞ்சநேயர் ஆகிய 3 சக்திகளும் ஒருங்கே அமைய பெற்ற கோவில் தான் இது. இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நேர் எதிரே இருக்கும் லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்தை தொழுதபடி இருக்கிறாரு. மிக பிரம்மாண்டமாக காற்று, மழை, வெயில் இவையை தாங்கி கொண்டு திறந்த வெளியில தொழுத கைகளோடு நிற்கிறார் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லலாம். முன்பு ஒரு சமயம் நவகிரகங்கள்ல அதிக குரூரமான ராகுவும் சனியும் ஸ்ரீ ஆஞ்சநேயரிடம் தோல்வியுற்றதால ஆஞ்சநேயருக்கு கீழ்ப்படிந்தாங்களாம். பூவுலகில் மாந்தர்களுக்கு சனியாலும் ராகுவாலும் ஏதேனும் இடையூறு ஏற்படின் அவர்களை திருப்திப்படுத்துவதின் பொருட்டு ராகுவுக்கு பிடித்த உளுந்தும் சனிக்கு பிடித்த எள் எண்ணெயாலும் செய்த வடைமாலையை ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு சாத்தி வழிபட்டதால சனி ராகு இவர்களுடைய இடையூறுகளில் இருந்து விடுபடுகிறாங்க என்பதற்காகத்தான் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்துறாங்க. இவருக்கு இங்கு கோபுரம் இல்லை என்பதே மிக பெரும் அதிசயம்தான். இந்த கோவிலுக்கு நாம் போகும்போது லோகநாயகனான ஸ்ரீ நரசிம்மரே, அதாவது எதிரில் இருக்கக்கூடிய ஆலயம் கிரி உருவில் மேல் விதானம் இல்லாமல் இருக்கிறதால தசானான எனக்கு விதானம் தேவையில்லை என்று ஸ்ரீ ஆஞ்சநேயர் திறந்த வெளியில் கோபுரம் இல்லாமல் நிற்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட இந்த கோவில் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றும் பொருட்டு இங்கு வந்து தங்க ரதம் இழுத்து வழிபாடு செய்கிறாங்க. 1500 ரூபாய் இந்த தங்க ரதத்தினுடைய கட்டணமாக இருந்திருக்கு. 108 தங்க மலர் அர்ச்சனை செய்வதற்கு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இங்கு காலை 6:30 மணி முதல் 9:30 மணி வரையிலும், மதியம் 12:30 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் 9 மணி வரையிலும் இங்கு நாம் வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி நாமக்கல் ஆஞ்சநேயர் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு இந்த அனுமன் ஜெயந்தியில் ரொம்பவே பிரசித்தி பெற்று காணப்படுகிறார்.
நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாமக்கல் ஆஞ்சநேயர் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.